Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரே இடத்துல இருந்து ரெண்டு மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோ டீட்டெயிலை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்து மாடு. மாடு வந்து தலையீத்துக்கு வந்து ஒரு பதினாலு லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கும் வந்து அதே கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, ஒரு சிந்தி கிராஸ் மாடு. சிந்தி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஹெச்எஃப் மாடு வச்சுருக்கவங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மாடு வாங்கி அதோட பாலில் கூட வந்து பார்த்தோம்னா கறந்து ஊற்றினோம்னா நல்ல ரேட்டு வந்து பார்த்தோம்னா விழுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் வந்து சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலாயிரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு. கறவை வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாலு டு பதினைந்து லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகாசியிலேருந்து எஸ்ஆர்எஃப் காலேஜுக்கு பக்கத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு நேரில் போய் பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. வாங்க இரண்டாவதாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னாலும் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். மாடு வந்து நாலு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்துன்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கு வந்து பதிமூணு லிட்டர் கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கும் அதே பதிமூணு லிட்டர் கறவை இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் வந்து சொல்கிறாங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல உடம்பு கணத்துலையும் வந்து பார்த்தோம்னா இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கிறதாகவும் அதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் சொல்கிறாங்க. நாற்பத்தி எட்டாயிரன்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரே இடத்துல இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. சிவகாசியிலேருந்து எஸ்ஆர்எஃப் காலேஜுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுமே வந்து பார்த்தோம்னா ஒரு மாடு ஆறு பல்லு, ஒரு மாடு நாலு பல்லு. ரெண்டு மாடுமே நல்ல இளம் மாடுகள் தான். விலையும் வந்து பார்த்தோம்னா குறைஞ்ச விலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அனுசரித்து தரலாம்னு சொல்லியிருக்காங்க. மாடு வேணுன்றவங்க ஓனருக்கு வந்து கால் பண்ணி மாடு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை நேரில் போய் பார்த்தோ மாட்டோட விலையை வந்து கேட்டு அனுசரித்து வந்து வாங்கிக்கோங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம்.